Aanmeega Thagavalgal நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு சிலர் தங்களின் ஜாதகங்களை ஜோதிடரிடம் காட்டி பரிசீலனை செய்யும் பொழுது அந்த ஜோதிடர் அவர்களில் ஒரு சிலர் ஜாதகங்களை நன்கு ஆராய்ந்து பார்த்த பின்பு எத்தகைய சிறப்பான யோகங்களும் அவர்களுக்கு இல்லை என கூறிவிடுவார். இதனால் யோகங்கள் இல்லா அமைப்பு பெற்ற ஜாதகர்கள் மிகவும் மனம் துவண்டு விடுவார்கள். ஜோதிட சாஸ்திரப்படி பொதுவாக எந்த ஒரு நபரின் ஜாதகத்திலும் எத்தகைய யோகங்களும் இல்லை எனும் பட்சத்தில் அந்த நபரின் வாழ்க்கையில் எந்த விதமான சிறப்பான முன்னேற்றங்களும் இருக்காது. அவர்களது வாழ்க்கையானது சராசரியாகவும் வண்டி சக்கரம் போன்று ஏற்ற இறக்கங்கள் அதிகம் கொண்டதாகவும் இருக்கும். இப்பொழுது ஒரு கேள்வி வரும், அப்போ ஜாதகத்தில் யோகங்கள் இல்லாத நபர்களோட வாழ்க்கை அப்படியே தான் இருக்கணுமா அப்படின்னு. இப்படி யோகம் கெட்ட ஜாதக அமைப்பை கொண்ட நபர்கள் வாழ்க்கை மேம்பட இறை வழிபாட்டை மையமாக கொண்டு சில பரிகார முறைகளை செய்ய வேண்டும். அவற்றை திடமான இறை நம்பிக்கையோடும் முழு ஈடுபாட்டோடும் தான் செய்ய வேண்டும். அப்படி செய்வதால் யோகம் இல்லாத ஜாதகர்களின் வாழ்விலும் யோகம் உண்டாகி மனநிறைவான வாழ்க்கையை தரும். இதனை ஜாதக கட்டத்தை கொண்டு போய் காண்பித்து தான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. உங்கள் மனதிலே உங்களுக்கு யோகம் இல்லாதது போல் தோன்றினால் கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அது என்ன, எப்படி என்று பார்க்கலாம். மகா தைரியம், காரிய சித்தி போன்ற வரங்களை தன் பக்தர்களுக்கு வழங்கும் தெய்வம் ஆஞ்சநேயர். எனக்கு எத்தகைய யோகமும் என் வாழ்வில் வரவில்லை, எனக்கு கஷ்டம் மட்டும்தான் மிச்சம் இருக்கிறது என்பவர்கள் வாரந்தோறும் வரக்கூடிய சனிக்கிழமையில் ஆஞ்சநேயர் சன்னதிக்கு சென்று ஆஞ்சநேயருக்கு முன்பாக தீபமேற்றி என் வாழ்வில் சிறப்பான யோகங்களை தர வேண்டும் ஆஞ்சநேயா என மனதிற்குள்ளாகவே நூற்றி எட்டு முறை சொல்லி ஆஞ்சநேயரை வணங்க வேண்டும். நெய் தீபமே போதுமானது. நல்லெண்ணெய் தீபமாக இருந்தாலும் சரி, ஆக மொத்தம் ஒரு அகல் தீபம் ஏற்ற வேண்டும். நீங்கள் இந்த பரிகாரத்தை தொடங்குகிறீர்கள் என்றால் அதனை வளர்ப்பிறை சனிக்கிழமையை பார்த்து தொடங்குங்கள். இப்படி இருபத்தி ஏழு சனிக்கிழமைகள் தொடர்ந்து நீங்கள் வழிபட்டு வந்தால் உங்கள் வாழ்வில் இதுவரை வராமல் இருந்த சிறப்பான யோகங்கள் ஏற்பட்டு மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். பெண்கள் மாதவிடாய் காரணத்தால் இருபத்தி ஏழு சனிக்கிழமைகள் தொடர்ந்து செய்ய முடியவில்லை என்றால் அந்த சனிக்கிழமையை விட்டுவிட்டு மறு சனிக்கிழமையிலிருந்து கணக்கு வைத்துக் கொள்ளலாம். ஆண்களுக்கும் ஏதோ ஒரு காரணத்தால் தவறிவிட்டது என்றாலும் பரவாயில்லை, அந்த ஒரு சனிக்கிழமையை விட்டுவிட்டு மறு சனிக்கிழமையிலிருந்து நீங்கள் தொடர்ச்சியாக செய்யலாம். அதாவது இருபத்தி ஏழு சனிக்கிழமை மொத்தமாக இருக்க வேண்டும், நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்படி செய்வதனால் உங்கள் ஜாதகத்தில் இருக்கின்ற யோகங்கள் இல்லா நிலை மாறி மிக சிறப்பான யோகங்கள் பெறும் வாழ்க்கை அமையும். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது ஆன்மீக தகவல்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.